நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கங்க, இது உங்கள் அபிமான வாலு டிவி. நாம் படித்த பழைய பாட புத்தகங்களை இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். 1982லேருந்து 1988 வரைக்கும் யாரெல்லாம் நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் படிச்சிங்களோ நிச்சயம் நீங்கள் இந்த புத்தகத்தான் படிச்சிருப்பீங்க. எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, 1987-88 நான் நான்காம் வகுப்பு படித்த போது இந்த புத்தகத்தை நான் படித்தேன். அதனால் சொல்கிறேன். இந்த புத்தகம் எப்போ அச்சடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1982 முதல் பதிப்பு. அதனால தான் சொன்னேன், 82லேருந்து 88 வரைக்கும் படித்தவங்க இந்த புத்தகத்தை தான் படிச்சிருப்பாங்க. நம்ம புத்தகத்துக்குள்ளே போகலாம். மொத்தம் 26 பாடங்கள் இதுக்குள்ள. அதன் பிறகு செய்யுள் 2 இருக்கு, மனப்பாட பகுதி 4 இருக்கு. தமிழகம், தமிழ்நாட்டை பற்றி சொல்லக்கூடிய பாடம் இது. மேப் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ எத்தனை மாவட்டங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு, திருச்சிராப்பள்ளி, சேலம், தருமபுரி, நீலகிரி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ரொம்ப குறைவாகத்தான் அப்போல்லாம் மாவட்டங்கள் இருக்குது. அதன் பிறகுதான் நிறைய பிரித்தாங்க. அடுத்து வள்ளுவர் கோட்டம், ரொம்ப அழகான ஓவியத்தில் கோட்டு ஓவியத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு முழுமை நிலான்னு ஒரு பாடல். முழுமை நிலா அழகு நிலா முளைத்தது விண்மேலே அது பழமையிலே புதுநிலை பாய்ந்தெழுதாற் போலே அப்படின்ட்டு பாவேந்தர் பாரதிதாசனா எழுதினது அந்த பாடல். இங்க வாக்கு தவறாத வாய்மையாளர் காந்தியை பற்றிய ஒரு பாடம் வச்சிருக்கிறாங்க. ஆஹா ஆஹா, என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான கதை, இப்போ நான் மறக்காத கதை இது, நாகன் செய்த நற்செயல் அப்படின்னு. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் கந்தன் எனும் உழவன் ஒருவன் வாழ்ந்தான். அவனுக்கு ஆற்றங்கரையில் சிறிதளவு நிலம் இருந்தது. ஏழையான கந்தன் அந்நிலத்தை மிகவும் அக்கறையாக உழுது பயிர் செய்து வாழ்ந்தான். ஊருக்கு அப்பால் ஆற்றங்கரையில் அவனது நிலத்திற்கு பக்கத்திலே அவன் வீடு அமைந்திருந்தது. கந்தனுக்கு மகன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் நாகன். நாகன் நல்ல குணமுடையவன், கூர்மையான புத்தி உடையவன். அவனுடைய அறிவை கண்டு மகிழ்ந்த கந்தன் அவனை படிக்க வைத்து அரசு அலுவலில் அமர்த்த ஆசைப்பட்டான். அதனால் அவனை அவ்வூரில் இருந்த பள்ளியிலேயே சேர்த்தான். நாகன் விடியற்காலையிலேயே எழுந்து விடுவான். தந்தைக்கு உதவியாக வயலில் சிறிது நேரம் வேலை செய்வான். பிறகு குளித்துவிட்டு பள்ளி பாடங்களை படிப்பான். பள்ளி செல்லும் நேரம் நெருங்கியவுடன் உணவு உண்டு அன்னை கொடுக்கும் பகல் உணவை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு புறப்படுவான். பள்ளிக்கூடம் அவன் வீட்டிலிருந்தே 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது.
ஆற்றை கடந்தே அங்கு செல்ல வேண்டும். இந்த பாடம் எப்படி எனக்கு நினைவில் இருக்கு அப்படின்னா, மழை வந்து இந்த ரயில் தண்டவாளம் அடிச்சுட்டு போயிடும். அப்போது நாகன் என்ன பண்ணுவான், அந்த ரயிலை நிறுத்துறதுக்கு வழி தெரியாம தான் சிவப்பு நிறத்தில் சட்டை போட்டிருப்பான். அதை கழட்டி அதை காமிச்சு அந்த ரயிலை நிறுத்துவான். பல்வேறு உயிர்களை காப்பாற்றுவான். இந்த பாடத்தை நான் படித்தேன். அப்போவே என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது. இதை எப்படா பாப்பான்னு இருந்தது. இப்போ நான் பார்க்குறேன் உங்க கூட சேர்ந்து, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுதான் இந்த பாடம், நாகன் செய்த நற்செயல் அப்படின்னு. அப்புறம் நோயற்ற வாழ்வு, இந்த பக்கம் பார்த்தா இலக்கணம், அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பொன், ஏழாவது பாடம். தங்கத்தை எப்படி வெட்டி எடுக்கிறாங்க, அதை எப்படி ஆபரணமாக செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அப்போவே ஒரு அறிமுக பாடமாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டாவது பாடம் என்னடான்னா, காகமும் நாகமும், வீரமார்த்தாண்ட தேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் போல இருக்குது. இது நான் படித்த மாதிரி எனக்கு நினப்பில்லை, ஆனால் அந்த கதை நல்லா நினப்பு இருக்கு. அடுத்து இன்பச் செலவு, இது எனக்கு நினப்பு இருக்கு. இந்த ஓவியங்கள். சித்தன்ன வாசல், அதாவது சுற்றுலா எப்படி போகணும், எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது, அதை தான் இன்ப செலவுங்கிற தலைப்பில் அவங்க போட்டிருக்கிறாங்க. இது இந்த ஓவியம் என் மைண்டில் இருக்கு, இது படித்த ஞாபகம் இருக்கு. அடுத்து மான், மானை பற்றிய பாடம், எத்தனை வகையான மான்கள் இருக்கு அப்படிங்கிறது, இரளை மான், கஸ்தூரி மான், கடலை மான், புள்ளிமான் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இது கடமை மான், நான் கடலைன்னு சொல்லிட்டேன், சாரி. அடுத்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றிய ஒரு பாடம், இது எனக்கு நினப்பு இருக்கு இந்த ஓவியம். அப்புறம் நேருவின் அறிவியல் ஆர்வம்னு ஒரு பாடல், இது எனக்கு நினப்பில் இல்லை. குழந்தையை நேசிக்கும் பண்டிதராம், பிள்ளை குணங்களை பின்பற்றும் பண்டிதராம் சொல்லி கவிஞர் சுரதா எழுதிய பாடல் இது. பனை வளம், இந்த ஓவியம் எனக்கு நினப்பில் இருக்குது. பனை விசிறி, நொங்கு, ஏன்னா இதை நம்ம சாப்பிட்ற பொருளாச்சே, நம்ம வீட்டுக்கிட்டே கிடைக்கும் இல்லையா. இந்த ஓவியம் எனக்கு நினப்பு இருக்கு. பனை வளத்தை பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. சென்னை கடற்கரை, நம்ம மெரினா கடற்கரை பற்றியும் இதுக்குள்ளே இருக்கும் போல இருக்கு. அடுத்து பாதிக்கு பாதி, ஆஹா அற்புதமான கதை. இது நிறைய பேருக்கு நினப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணும், கண்ணன் எனும் பால் வணிகன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பால் பாதி தண்ணீர் பாதியாக கலந்து விற்று பணம் சம்பாதிப்பான். அவன் என்ன பண்ணான், பணத்தெல்லாம் சம்பாதிச்சு இந்த மரத்தடியில் தான் ஓய்வு எடுப்பான். அப்போ என்ன பண்ணும், இந்த குரங்கு வந்து அவன் பணப்பையை தூக்கிட்டு போயிடும். தூக்கிட்டு போயிட்டு மேலே உட்காந்துட்டு பாதி தண்ணியில் போடும், பாதி அவன்கிட்ட கொடுக்கும். பாலில் தண்ணி கலந்து வித்தவனுக்கு பாதி பணம் தண்ணியிலே போயிடுச்சு அப்படின்னு இந்த கதையோட நீதி முடியும். அந்த கதை தான் இது. இது எனக்கு நினப்பு இருக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு நினப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. நினப்பு இருக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வானொலி பாடல். வானொலியாம் வானொலி, வகை வகையாம் வானொலி, வேண்டும் போது வைக்கலாம், விரும்பியதை கேட்கலாம். PV கிரி அவர் எழுதின பாடல் இது. இது எங்கள் அண்ணன் தங்க ஜெய்சக்திவேல் கேட்டார்னா ரொம்ப மகிழ்வார். அப்போவே எனக்கு ஒரு பாடல் இருந்திருக்கு. உழவு தொழில், அதை பற்றி ஒரு பாடம் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு அன்பின் சின்னம் தாஜ்மஹாலை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய பாடம் இது. அப்புறம் கடிதம் எழுதுறது, அப்பா வந்து மகனுக்கும் மகன் வந்து அப்பாவுக்கும் எழுதுகிற மாதிரியான கடிதங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஊனமுற்றோருக்கு உதவுதல். இந்த ஓவியம் என் மனசில் இருக்குது, ஆனால் பாட நினைவில்லை, இங்கே பார்க்கும்போது தெரியுது. அப்புறம் பார்த்தோன்னா படைப்பின் விசித்திரம். இது ஒரு பாடல் வழியாக ஒவ்வொரு படைப்பும் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆலம்பழம், இந்த தாவரங்கள் இதெல்லாமே இருக்குது. இது மதுரை நகரம் பார்க்கும்போதே தெரியுது, அதை பற்றிய பாடல் சொல்கிறாங்க. எழுதினது புலவர் கோ வில்வபதி. அப்புறம் மின் விளக்கை கண்டறிந்தவர் அப்படின்னு ஒரு பாடத்தில் தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்து பழமொழிகள் 23வது பாடம். இந்த பக்கம் வந்து காலம் காட்டும் கருவி. இந்த கடிகாரம் எனக்கு நினப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட வீட்டில் தான் இந்த கடிகாரம் இந்த மாதிரி இருக்கும். காலையில் தினமும் எழுந்துச்சு இந்த கடிகாரத்துக்கு சாவி கொடுக்கணும், அப்போ தான் இது ஓடும். பழமொழிகள்: அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது, ஆபத்தில் அறியலாம் அருமை நண்பனை, அப்படி மாதிரியான ஒரு 20 பழமொழிகள். இது தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்ச விஷயங்களை இங்கே காமிச்சிருக்கிறாங்க. கல்வி கற்றலின் பயன் என்ன அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாடல் இது. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இந்த பாடல் எனக்கு நினப்பில் இருக்கு. வாழையடி வாழை, இது அற்புதமான நாடகம், இது எனக்கு நினப்பில் இருக்கு. பல்லவராயர் அரண்மனை, புலவர், பல்லவராயன் மகன், பல்லவராயர் அவர் மனைவியார். இந்த ஓவியம் எனக்கு நல்லா நினப்பில் இருக்கு. எனக்கு இந்த கதை நாடகம் வந்து நினைவில் இல்லை. அதன் பிறகு பார்த்தோம்னா நீதி பகுதி செய்யுளுக்கு வந்துட்டோம். நல்வழி. அதன் பிறகு நீதி வெண்பா, நன்னெறி, அறப்பளீஸ்வரர் சதகம், இயற்கை அழகு, மழை குறி. இதன் பிறகு சொற்பட்டியல் வந்துடுது. ஆக மொத்தம் 94 பக்கம். இதுதான் நாம் படித்த 4ஆம் வகுப்பு பாடம். பார்த்துக்கோங்க.
இதுதான் நாம் படித்த நான்காம் வகுப்பு பாடப்புத்தகம். ஒரு அடுத்த நல்லதொரு பாடப்புத்தகத்தில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பகுதி குறித்த உங்களது விமர்சனங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இத உங்களோடு படித்த சக நண்பர்களுக்கு தயவு செய்து பகிர்ந்துக்கோங்க. அடுத்து வேற என்ன புத்தகம்லாம் வேணும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க. உங்ககிட்ட யார்கிட்ட ஏனும் இந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தா மறக்காம எனக்கு அனுப்பி வைங்க. நான் இதை இந்த உலகத்துக்கு கொண்டு செல்றேன். நன்றி.